உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் 2 தொகுதிகளை தனி தொகுதிகளாக அறிவிக்க வேண்டி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்தியா சுதந்திரம் பெற்றபோது கன்னியாகுமரி மாவட்டம் மன்னர் சமஸ்தானமான திருவிதாங்கூரில் இருந்தது. அன்றைய திருவிதாங்கூர் கொச்சி மாநிலத்துடன் கன்னியாகுமரி பகுதி இணைக்கப்பட்டது. அப்போது தென் திருவிதாங்கூர் தாலுகாக்களான கல்குளம், விளவங்கோடு, அகஸ்தீஸ்வரம், தோவாளை, நெய்யாற்றங்கரை என 5 தாலுகாக்களாக இருந்தது. இப்பகுதியில் பெரும்பாலும் தமிழ் பேசும் தமிழர்கள் வாழ்ந்து வந்தனர். இந்த தாலுகாக்களில் தலித் மக்களுக்கான பிரதிநிதிகளான சோம்ராஜ், AK Chellaiah ஆகியோர் இருந்தனர். சில வருடங்களுக்கு பிறகு மலையாள திருவிதாங்கூர் சமஸ்தானம் பல 1, 2, 5 ஆண்டு திட்டங்களை முடக்கியதால் குமரி மாவட்டத்தை தாய் தமிழகத்துடன் இணைக்க வேண்டுமென குரல் ஓங்கியது. அதன் விளைவாக பல்வேறு போராட்டங்கள், உயிரிழப்புகள் ஏற்பட்ட பின்னர் 1956ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி தாய் தமிழகத்துடன் கன்னியாகுமரி மாவட்டம் இணைந்தது. பின்னர் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை தொகுதிகளாக மாறியது. அதன்படி பத்மநாபபுரம், கன்னியாகுமரி, விளவங்கோடு, குளச்சல், திருவட்டார், நாகர்கோவில், கிள்ளியூர் என 7 தொகுதிகளாக இருந்தன. இதில் ஒரு தொகுதி கூட தனி தொகுதி கிடையாது. பின்னர் 2006ஆம் ஆண்டில் மறுசீரமைப்பு நடைபெற்ற போது 7 தொகுதியை 6 தொகுதிகளாக குறைத்து மாற்றி அமைத்தனர். இதில் பத்மநாபபுரம், கன்னியாகுமரி, விளவங்கோடு, குளச்சல், நாகர்கோயில், கிள்ளியூர் ஆகிய தொகுதிகள் அடங்கும். இதிலும் ஒரு தொகுதியும் தனி தொகுதி கிடையாது. 64 ஆண்டுகளாக 1/4 பங்கை கொண்ட தலித் மக்களுக்கான உரிமைகள் பல்வேறு பிரச்சனைகளை தமிழக சட்டமன்ற பேரவை எடுத்துரைத்து பேச தலித் மக்களுக்கான பிரதிநிதிகள் இல்லை என்பதே காரணம். இதனால் தலித் மக்களுக்கான கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, சாதி சான்று, உள்ளாட்சி பிரதிநிதித்துவம், அரசு அறிவிக்கும் பல்வேறு திட்டங்களுக்கான போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. 1957ஆம் ஆண்டுக்கு பிறகு தலித் மக்களுக்கான சட்டமன்ற பிரதிநிதிகள் ஆகிவிடாதபடி தொடர்ந்து 64 ஆண்டுகளுக்கு மேலாக பொது தொகுதியாகவே குமரி மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் நீடித்து வருகிறது. 64 ஆண்டுகளாக தலித் மக்களின் ஒற்றை கோரிக்கையான தனி தொகுதி கோரிக்கையின் மீது தமிழக அரசு முயற்சித்திருந்தால் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது சுழற்சி முறையில் தனி தொகுதிகளாக மாற்றி அமைத்திருக்கலாம். ஆனால் தமிழக அரசும் தேர்தல் ஆணையமும் ஏன் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கப்படவில்லை என்பதுதான் தலித் மக்களின் 64 ஆண்டு கால வேதனையாக உள்ளது.
எனவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தலித் மக்களின் சட்டமன்ற பிரதிநிதித்துவம் பெறுகிற வரையில் குமரி மாவட்டத்தில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் 2 சட்டமன்ற தொகுதிகளை தனி தொகுதியாக அறிவிக்க வேண்டும் என்று தமிழக அரசையும் தேர்தல் ஆணையத்தையும் வலியுறுத்துகின்றோம்.
பல ஆண்டுகளாகி அன்றைய தினங்களில் மன்னர் ஆட்சி முறை குமரி மாவட்டத்தில் இருந்து வந்தது. ஒரு காலகட்டத்தில் மன்னர் ஆட்சி முறையில் பல 1-2 ஆண்டுகளுக்கான திட்டங்கள் முடக்கியதால் குமரி மாவட்டத்தை தாய் தமிழகத்துடன் கூடிய போராட்டம் நடைபெற்றது. அப்போது இங்கிருந்த தாலுகாக்களில் தலித் பிரதிநிதிகளான 2 தொகுதிகள் இருந்தது. 1956ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழக சட்டப்பேரவையுடன் இணைந்த பிறகு குமரி மாவட்டத்தில் சுமார் 64 ஆண்டுகளாக ஒரு தனி தொகுதி கூட கிடையவில்லை. தொடர்ந்து பொது தொகுதியாக நீடித்து வருகிறது. 64 ஆண்டுகளாக தமிழக அரசு முயற்சித்திருந்தால் சுழற்சி முறையிலாவது தனித்தொகுதி வழங்கியிருக்கலாம். நாகர்கோவில் மாநகராட்சியை நகராட்சியை மாநகராட்சியாக்க வேண்டும் என்ற முயற்சியை எடுத்து தமிழக அரசு தனித்தொகுதிக்காக ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதுதான் தலித் மக்களின் வேதனையாக உள்ளது. எனவே இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து குமரி மாவட்டத்தில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் 2 சட்டமன்ற தொகுதிகளை தனித்தொகுதியாக மாற்ற வேண்டும் கேட்டு தமிழக அரசையும் தேர்தல் ஆணையம் வலியுறுத்தி இன்றைய தினத்தில் மனு அளித்துள்ளோம்.
உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.